அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து செகண்ட் பார்ட் துருஸில் 19ஆம் பாடம். அம்ரு அர்ஜு அன் தஸ்தரிய லி ஹாதல் கிதாபி மினல் ஹிந்தி இந்தமா ததுஹபு இலா ஹுனாக்க ஃபி உத்துலத்தி ஷைஃபி. கோடை விடுமுறையில் அங்கே செல்லக்கூடிய நேரத்தில் இந்தியாவிலேருந்து இந்த புத்தகத்தை எனக்கு வாங்கிட்டு வரணுன்ட்டு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அம்ரு வந்து சொல்லுதான். இன்னஹு பிலோகத்தில் உறுதியத்தி, நிச்சயமாக அது உறுதிமொழியை கொண்டு, அதாவது உருது உறுதிமொழின்ட்டேன், உறுதியத்துங்கிறதுனால உருது மொழியை கொண்டு உள்ளது. வமா வஜத்தஹு ஃபில் மக்தபாத்தி ஹுனா, இங்கே உள்ள அந்த புக்கு நிலையங்களில் அதை நான் வந்து பார்க்கவே இல்லை, பெற்றுக்கொள்ளலை, அது எனக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். ஆனால் ஆசிஃபோன் உடனே ஐயூப் சொல்கிறான், சாரிப்பா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னி நிச்சயமாக நான் லன் அதுகப இலல் ஹிந்தி ஃபி உத்தலத்தி சைஃபி, கோடை விடுமுறையில் இந்தியாவின் பக்கம் நிச்சயமாக நான் செல்ல மாட்டேன். இதை பற்றின கிராமர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதோட கூடுதலாக பார்ப்போம்னா இன்ஷா அல்லாஹ். உரீது அன் அதுகப இலல் பாதாதில் அசூர, என்ன அதுகப நான் செல்வேன், இலல் பாதாத பாதாதின் பக்கம் நான் செல்வேன், லி அசூர சந்திப்பதற்காண்டி, ஹாலி என்னுடைய மாமாவை, அல்லதி அமலு ஃபி சிஃபாரத்தில் ஹிந்தி ஹுனாக்க அங்கே இந்திய தூதரகத்தில் வேலை செய்கிறாரே அப்படிப்பட்ட என்னுடைய மாமாவை சந்திப்பதற்காக பாதாதின் பக்கம் நான் செல்வேன். அம்ரு சொல்கிறான், வை இஹ்வத்துக்க உன்னுடைய சகோதரர்கள் அலா எதுகபூன இலல் ஹிந்தி இந்தியாவின் பக்கம் செல்வார்கள் செல்ல மாட்டார்களா அப்படின்னு கேட்கான். நீ போகல, அப்போ உன்னுடைய சகோதரர்களும் போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்கான். நம் ஆம் ஹும் ஐலன் அவர்களும், என்ன ஹும் ஐலன் அவர்களும், லை எதுகபு ஹாதல் ஆம இந்த வருடம் நிச்சயமாக அவர்களும் செல்ல மாட்டார்கள். யுரீதூன விரும்புகிறார்கள், ஐயபுக்கவ் தங்குவதற்கு, பில் மதீனத்தி முனவ்வரத்தி மதீனா முனவராவை கொண்டு தங்குவதற்கு பிரியப்படுகிறார்கள். லி யகுஃபலு மனனம் செய்வதற்கு, குரானல் கரீமி சங்கைமிக்க குரானை மனனம் செய்யணுங்கிறதுக்காண்டி மதீனா முனவராவில் தங்குவதற்கு அவங்க பிரியப்படுறாங்க. ஐயூப் ஹுன்ன ஐலன் அவர்களும் லை எதுகப்ன நிச்சயமாக செல்ல மாட்டார்கள், இலல் ஹிந்தி இந்தியாவின் பக்கம், ஃபி ஹாதிகள் உத்தலத்தி இந்த லீவுல இந்தியாவின் பக்கம் நிச்சயமாக அவர்களும் செல்ல மாட்டார்கள். யுரீதுன விரும்புகிறார்கள், ஐ எதுகப்ன செல்ல வேண்டும் என்று, இலா மக்கத்த மக்காவின் பக்கம் அவர்கள் செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவ்வளன் முதலாவது மக்காவின் பக்கம் செல்லணும் தான் அவங்க பிரியப்படுதாங்க. லீ யாழ்த்தமீர்ன உம்ரா செய்ய வேண்டும் என்று, ஏன்னா அது பெண்பால் பன்மைங்கிறக்காண்டி லீ யாழ்த்தமீர்னன்னு வந்திருக்குன்னா, வ யபுகைன இன்னும் தங்குவார்கள், ஹுனாக்க அங்கே, ஷஹ்ரன் ஒரு மாதம், இந்த ஹாலத்தினா எங்களுடைய சாச்சி வீட்டில், என்ன எங்களுடைய சாச்சி வீட்டில் அங்கே ஒரு மாதம் தங்கணுண்டு அவங்க பிரியப்படுறாங்க. சும்ம பிறகு, ச யதுகபு விரைவில் செல்வார்கள், இலா ரியாதி ரியாத்தின் பக்கம் விரைவில் செல்வார்கள், லி ஜியாரத்தி சந்திப்பதற்காக, அம்மனா என்னுடைய சாச்சாவை, அல்லதி அப்படிப்பட்ட, யஅமலு ஃபி அஹதில் மசாரிஃபி ஹுனாக் அங்கே உள்ள பேங்கில், அங்கே உள்ள பேங்கில் ஒன்றில் வேலை செய்கிறாரே, அப்படிப்பட்ட என்னுடைய சாச்சா இல்லை என்னுடைய பெரித்தாவை சந்திப்பதற்காக ரியாத்தின் பக்கம் செல்வார்கள். இப்போ பின்னாடி பார்ப்போம். அ தரிஃபு அஹதன் ஒருத்தரை உனக்கு தெரியுமா? மினத்துல்லாபி மாணவர்களிலிருந்து ஒருத்தரை உனக்கு தெரியுமா? ஹுனூதி இந்திய மாணவர்களிலிருந்து ஒருத்தரை உனக்கு தெரியுமா? யதுகபு செல்லுவார்களே, ஏன்னா செல்லுவானே, இலல் ஹிந்தி இந்தியாவின் பக்கம் செல்வானே, ஃபி ஹாதிகில் உத்தலத்தி இந்த லீவில் இந்தியாவின் பக்கம் செல்வானே, அப்படிப்பட்ட இந்திய மாணவர்களிலிருந்து ஒருத்தரை உனக்கு தெரியுமா? சமயத்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதாவது காதால் கேட்டிருக்கிறேன். அன்ன துவாலிபன் ஹிந்தியன் நிச்சயமாக ஒரு இந்தியாவை சார்ந்த ஒரு மாணவனை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இஸ்முகு அவனுடைய பேர் ஹாலிதும் ஹாலிதாகும். ச யதுகபு இலல் ஹிந்தி கரீபன் இந்தியாவின் பக்கம்னா இந்தியாவின் பக்கம் அவன் சீக்கிரம் செல்வான். அப்புறம் ஐயூப் சொல்கிறான், நம் ஆம் அன ஆரிஃபுஹு, அன அரிஃபுஹு அன நான் ஆரிஃபு அவனை அறிவேன். ஹுவ ச யதுகபு ஃபில் உஸ்பூஇல் முக்பிலி வரக்கூடிய வாரத்தில் அவன் செல்வான். வலாக்கின்னஹு என்றாலும் அவன் லை எர்ஜி திரும்ப மாட்டான். அம்ரு கேட்கான் லிமஹ எதற்காண்டி அவன் திரும்ப மாட்டான்? லி அன்னஹு ஏன நிச்சயமாக அவன் மரீதுன் உடம்பு சரியில்லாதவன். வசை எபுக்கா இன்னும் தங்குவான், ஃபில் ஹிந்தி இந்தியாவிலே தங்குவான், லி இலாஜி மருத்துவம் செய்வதற்காக இந்தியாவில் தங்குவான். ஆ தாரிஃபு ஜாஃபரன் ஜாஃபரை உனக்கு தெரியுமா? நம் ஆம் ஆரிஃபு அவனை நான் அறிவேன். லாக்கின்னஹு என்றாலும் மின் பாகிஸ்தான் அவன் பாகிஸ்தானில் உள்ளவன். ஐயூப் சொல்கிறான், யும்கினுஹு அவனுக்கு முடியும், ஐ யஸ்தரி வாங்குவதற்கு, ஹாதல் கிதாப இந்த புத்தகத்தை வாங்குவதற்கு அவனுக்கு முடியும், மினல் பாகிஸ்தான பாகிஸ்தானிலிருந்து இந்த புத்தகத்தை வாங்குவதற்கு அவனுக்கு முடியும். ஃப இன்னல் குத்துப எனவே நிச்சயமாக புத்தகமாகிறது, உறுதியத்தை நிச்சயமாக உருது புக்கு என்பது மௌஜூதத்துன் கிடைக்கும், ஃபில் ஹிந்த் இந்தியாவிலும் கிடைக்கும், வல் பாகிஸ்தான் பாகிஸ்தான்லையும் கிடைக்கும், இந்தியாலையும் பாகிஸ்தான்லையும். எனவே நிச்சயமாக உருது புக்கு இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லையும் கிடைக்கும்.
அதாவது பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்குருக்க உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். யா அய்யூப், யா அய்யூப், யா அய்யூப்பு, யா அய்யூப்பே உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதாவது ரொம்ப thanks. ஜஸாக்கல்லா ஹைரா, அல்லாஹ் சிறந்த கூலியை உனக்கு வழங்குவானாக. சதுகபு இலகி ஆன, அதன் பக்கம் இப்பொழுது நான் செல்வேன். வா, அதாவது அதன் பக்கம் இல்லை, அவனின் பக்கம் இப்பொழுது நான் செல்வேன். வக்கூலு லஹு, இன்னும் அவனுக்கு சொல்லுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அதாவது அவன்கிட்ட நான் சொல்லுவேன், முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து தான் ரெண்டாவது சலான்னு சொல்லிட்டு பிரியுதான். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துன்னு ஐயூப் சொல்லிட்டு ஃபியாமானிலா அல்லாவுடைய பரக்கத்தின் பால் நீ போ அப்படின்னு. இப்போ நம்ம சட்டத்தை கவனிப்போம்னா இதில் உள்ள இப்போ வந்து நம்ம மீசானில் வந்து 3 ஹர்ஃபுகளை வந்து நம்ம படிப்போம். ஒன்று லா, இன்னொன்று லம், இன்னொன்று லன். இப்போ இந்த பாடத்தில் லன்னை பற்றி இருக்கனால லன்னை பற்றி ஒரு தடவை கவனிச்சுக்கோங்கன்னா, லம் ஈஸி தான், ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன. அதாவது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பிரியப்படுகிறீர்களே அந்த ஒன்றில் நீங்கள் செலவழிக்காதவரை நன்மையை நிச்சயமாக நீங்கள் அடையவே முடியாது, என்றைக்குமே நீங்கள் அடைய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஒருபோதும் அடையவே முடியாது இனிமே அப்படின்னு. புரியுதா? அப்போ உறுதிப்படுத்தி சொல்கிற தக்கீது ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டால் ஒருபோதும் நீங்கள் அடையவே முடியாதுன்னு சொல்லி அந்த வார்த்தைக்காக வருது. இந்த அபதன் எப்படி ஒருபோதும் சொல்லுவோம் அந்த மாதிரினா இதை குறித்து வச்சுக்கோங்க ஆயத்து நம்பர்களை. லன்னுக்கு 7 சூரா 143, 2 சூரா 95, 3 சூரா 92, அதில் உள்ள ஆயத்து தான் இது ஒன்று. இப்போ கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து லாங்கிறது வந்து ஹாலுக்கும் இஸ்திக்பாலுக்கும் வரும். இது ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் ஷார்ட்ஸையும் அந்த கிராமர் சார்ந்த ஷார்ட்ஸையும் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு புரியும். சரிங்களா? லா யாலமுஹுமுல்லாஹு இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர அதனை அறியவே மாட்டார்கள் அப்படின்னு. ஏன்னா ஹாலுக்கும் இஸ்திக்பாலுக்கும், அதாவது இப்போவும் அறிய மாட்டாங்க, இனிமேல் எப்போவுமே அல்லாஹை பற்றி அறிய மாட்டாங்க அப்படிங்கிறது தான். புரிஞ்சுட்டிங்களா? அப்போ லா வந்து ஹாலுக்கும் இஸ்திக்பாலுக்கும் சொந்தம் அப்படின்னு இந்த குரான் ஆயத்திலேருந்து நம்மளுக்கு தெரியுது. இந்த குரான் ஆயத்து 9:10 இருக்குது. அப்புறம் லம்ங்கிற வார்த்தை வந்து முன்னாடி கிடையவே கிடையாதுன்னு குறிக்கும். இது எப்படி லன் என்பது இனிமேல் நடக்கக்கூடியதுக்கு எப்படி சொந்தமாக இருக்கோ அதே மாதிரி இந்த லம் வந்து முன்னாடி உள்ளதை குறிக்கும். லம் எலித் வலம் யூலது, அவனுக்கு வந்து புள்ள கிடையவே கிடையாது, முன்னாடி புள்ள கிடையவே கிடையாது. அதே மாதிரி அவனுக்கு தாய் தோப்பனும் கிடையவே கிடையாது, முன்னாடி உள்ளதை சுட்டி காட்டி குறிக்கி. புரிஞ்சுட்டிங்களா? லன்னுக்கு தான் நம்ம முன்னாடி ஒரு ஆயத்து பார்த்தோம்ல, அதை குறித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ தமாரின்னு பார்ப்போம்.
சிஃபாக்காக துவா செய்யுங்கன்னா. தமாரீனு பயிற்சிகள். அஜிப் அனில் அசிலத்தில் அத்தியத்தி, பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. ஐன யுரீது ஐயூபு ஐ யதுஹப ஃபி உத்தலத்தி சைஃபி. கோடை விடுமுறையில் செல்வதற்கு ஐயூப் எங்கே பிரியப்படுகிறான்? கோடை விடுமுறையில் எங்கே போகணுன்னு பிரியப்படுறான்? பாடத்திலிருந்து எடுத்து எழுதுங்க. ஐனா யாழ்மலு ஹாலு, அவனுடைய சாச்சா எங்கே வேலை பார்க்காரு? மாமா, சாச்சான்ட்டன மாமா. லிமாதா யுரீது யஹ்வத்துஹு ஐ யபுக பில் மதீனத்தி முனவரத்தி. மதீனா முனவராவில் தங்குவதற்கு அவனுடைய சகோதரர்கள் எதற்காக விரும்புகிறார்கள்? அதை போடணும். லிமாதா துரீது அகவாத்துஹு ஐ எதுகப்ன இலா மக்கத்த. மக்காவின் பக்கம் அவனுடைய சகோதரர்கள் எதற்காக செல்வதற்கு பிரியப்படுகிறார்கள்? லி ஜியாரத்தி மை எதுகப்ன இலா ரியாலி. ரியாலின் பக்கம் யாரை சந்திப்பதற்காக செல்கிறார்கள்? சஹிஹு மாயிலி, வரக்கூடிய அந்த ஒன்றை சரி செய். இதுக்கு நம்ம ஆன்சராக போட்டிருந்தோம். இதை புரிஞ்சுட்டு இதில் உள்ள வார்த்தைகளை திருத்தணும். இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். யுரீது அம்ருன் ஐ எஸ்தரி கிதாபன் ஃபரன்சியன் மினல் கிந்தி. அம்ரு வந்து இந்தியாவில் உள்ள பிரான்ஸ் மொழி கிதாபை வாங்க, பிரான்ஸ் நாட்டில் உள்ள கிதாபைனா பிரான்ஸ் மொழி கிதாப் வாங்குவதற்கு பிரியப்படுகிறான். அப்படியா? இல்லை இல்லை, உருது புக்கு தானே, அதை போடணும். ஜாஃபரு மினல் ஹிந்தி. ஜாஃபர் வந்து இந்தியாவில் உள்ளவன். லை எர்ஜியா ஹாலிதுன் இல்லை ஜாமியத்தி, யூனிவர்சிட்டியின் பக்கம் ஹாலிது திரும்பவே மாட்டான். யூனிவர்சிட்டியின் பக்கம் ஹாலித் திரும்பவே மாட்டான். அது கரெக்டானு பார்த்துன்னு போடுங்க. இல்லை அன்னகு லா யுரிது ஐ எதிருசுன, ஏன் நிச்சயமாக அவன் படிப்பதற்கு விரும்பலை. அப்படியா வந்துச்சு பாருங்கண்ணா. அதுக்கடுத்து லன்னை வச்சு ஆன்சர் போடணும். அஜிப் அனில் அசிலத்தில் ஆத்தியத்தி பின் நஃபி முஸ்தாமல லன். லன்னை பயன்படுத்தி நஃபியை கொண்டு பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. அ ததுகபு இலா பலதிக்க ஃபி உத்தலத்தி சைஃபி. கோடை விடுமுறையில் உன்னுடைய ஊரின் பக்கம் நீ செல்வாயா? அ ததுகபூன இலல் மல்லாபி ஹாதல் மசாய் ஐஹ்வானு. ஏ சகோதரர்களே, இன்னைக்கு சாயங்காலம் மைதானத்தின் பக்கம் நீங்கள் செல்வீர்களா? அ எதுகபு சுமலா உக்க இலா முதுகபி கதன் யாழி. யாழியே, நாளை அருங்காட்சியத்தின் பக்கம் உன்னுடைய தோழர்கள் செல்வார்களா? அ தலாபூன குரத்தல் கதமி ஹாதல் மசாய் ஐஹ்வானு. ஏ சகோதரர்களே, இன்னைக்கு சாயங்காலம் கால்பந்தை நீங்கள் விளையாடீர்களா? அப்போது லன்னு வந்தால் ஜம்மு மனஸ் நூனை தவிர மிச்சமுள்ள நூன்லாம் போக்கப்படும். அப்போ இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும்? போக்கிடணும். இதை அப்படியே எழுதணும், லன்னை போட்டு எழுதணும். லன் இங்கே நசபு செய்யும், இங்கே நூனை போக்கிரும். அதை கவனித்து எழுதுங்க. என்ன? அ எர்ஜுல் முதீர ஃபி ஜுத் மின் ஜுத்தத்தி கதன் யா உஸ்தாது. யா உஸ்தாதை நாளை ஜித்தாவின் பக்கம் தலைமை, யா உஸ்தாதை நாளை ஜித்தாவிலிருந்து தலைமை ஆசிரியர் திரும்புவாராம். தம்மல் நீ சிந்தி, தம்மல் சிந்தி அதவாத்தின் எழுத்துக்களை நஃபிக்குரிய எழுத்துக்களை சிந்தி.
ஆத்தியத்தை பின்வரக்கூடிய நஃபியுடைய எழுத்துக்களை நீ சிந்தி. ரஹப்து நான் சென்றேன், இலா சூக்கி அம்சி நேற்று மார்க்கெட்டின் பக்கம் நான் சென்றேன். மா ரஹப்து இலா சூக்கி அம்சி நேற்று மார்க்கெட்டின் பக்கம் நான் செல்லலை, இனிமே நான் போவேன். அதுக்கு தான் நம்ம மாவை பயன்படுத்துவோம் நான் சொல்லியிருக்கேன். அதுகபு இலா சூக்கி குள்ள யோமின் ஒவ்வொரு நாளும் மார்க்கெட்டின் பக்கம் நான் செல்வேன். லா அதுகபு இலா சூக்கி குள்ள யோமின் ஒவ்வொரு நாளும் மார்க்கெட்டின் பக்கம் நான் செல்ல மாட்டேன், இனிமே செல்ல மாட்டேன் அப்படின்னு வரும். இப்போ நான் போக மாட்டேன் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு இனி இதுக்கு வந்து நான் குள்ள யோமின் ஒவ்வொரு நாளும் இருக்குல்ல, இனிமே நான் போக மாட்டேன் அப்படிங்கிற அர்த்தத்துக்காண்டி. சரிங்களா? அதுகபு இலா சூக்கி கதன் நாளை கடைத்தெருவின் பக்கம் நான் செல்வேன். லன் அதுகப இலா சூக்கி கதன் நாளை கடைத்தெருவின் பக்கம் நான் போகவே மாட்டேன், நிச்சயமாக நான் போகவே மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்கிறதுக்கு தான் அது. இக்கர அம்சிலத்தல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய உதாரணங்களை படிச்சுட்டு இதுக்கு தர்க்கி போடுங்கண்ணே. லன் அதுகப இலா கரியத்தி ஃபி உத்தலத்தி சைஃபி ஹாதல் ஆம இந்த வருஷம் கோடை விடுமுறையில் என்னுடைய கிராமத்தின் பக்கம் நிச்சயமாக நான் செல்லவே மாட்டேன். இன்னி முதாபுன் ஜித்தன் நிச்சயமாக நான் மிகவும் களைப்படைந்திருக்கிறேன். ஃபலன் அஹ்ரஜ மினல் பைத்தில் யோம இன்று வீட்டிலிருந்து நிச்சயமாக நான் வெளியேறவே மாட்டேன். லன் அத்ருக்க சலாத்த அபதன் ஒருபோதும் தொழுகை நான் நிச்சயமாக விட மாட்டேன். காலல் முதரிஸ் ஆசிரியர் கூறினார், லன் அஸ்மக லக்கும் உங்களுக்கு நிச்சயமாக நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். பி துஹுலி பாத பதி தரிசி ஃபில் முஸ்தக்பிலி இனிமேல் வரக்கூடிய இதில் பாடம் ஆரம்பித்ததுக்கு பிறகு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களை நான் நிச்சயமாக உங்களுக்கு நான் அனுமதியே கொடுக்க மாட்டேன், உள்ளே வர்றதுக்கு நான் அனுமதியே கொடுக்க மாட்டேன். லன் அஹ்லிக்க லிஹியத்தி அபதன் ஒருபோதும் என்னுடைய தாடியை நான் வலிக்க மாட்டேன், சிரைக்க மாட்டேன், முழுசாக வலிக்க மாட்டேன். லை எர்ஜிய அபி மின் லண்டன கபுல ரமதான ரமதானுக்கு முன்னால் லண்டனிலிருந்து என்னுடைய தந்தை நிச்சயமாக திரும்பவே மாட்டார். லன் நஸ்ரப ஹம்ர அபதன் ஒருபோதும் சாராயத்தை நிச்சயமாக நான் குடிக்கவே மாட்டேன். காலல் யகுதுலி மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அதாவது யகுதிகளுக்குள்ள யூதர்களுக்குள்ள மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார், யா மூசா, அதாவது யகூதிகள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கூறினார்கள், யா மூசா லன் நஸ்பிர நிச்சயமாக நாங்கள் பொறுமை கொள்ள மாட்டோம். அலா துவாமின் வாகிதன் ஒரே உணவின் மீது இனிமேல் நாங்கள் பொறுமையாகவே இருக்கவே மாட்டோம். இப்போ புரிஞ்சுட்டா? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இது சொல்லலையா? கமா ஜா ஃபி சூரத்தில் பக்கரத்தி சூரத்தில் பக்கரத்தி பக்கரா சூராவில் வந்துள்ளதை போல. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், மன் லபிச ஹரீர ஃபித்துன்யா இந்த துன்யால யார் பட்டாடை அணியிறாங்களோ ஆண்களில் ஃபலை எல்பசகு ஃபில் ஆஹிரத்தி மறுமை நாளையில் அவங்களுக்கு பட்டாடை கிடையவே கிடையாது.
ரவாஹுல் புகாரி, புகாரியில் உள்ள ஹதீஸ். அத்கில் லன் அலல் அஃஆலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஃபஅல்களின் மீது லன்ன நொல. வல்பித் அவாஹிரஹா, அதனுடைய கடைசி சரி செய். லன்ன நுழைச்சின்னா யஹ்ருஜு வெளியேறுவான், வெளியேற மாட்டான்னா யஹ்ருஜ. அதே மாதிரி சொல்லணும். தக்துபீன நீ ஒரு பெண் எழுதுவாய், எழுதுகிறாய். யஸ்ரபூன அவர்கள் பல ஆண்கள் குடிக்கிறார்கள் இல்லை குடிப்பார்கள். யக்சில்ன, ஏன்னா லன்ன நுழைச்சிட்டா இனிமே உள்ள காலத்துக்கு தான் அது சொந்தமாகும். யக்சில்ன அவர்கள் பல பெண்கள் கழுவுவார்கள் இல்லை குளிப்பார்கள். அத்ஹுலு நான் நுழைவேன். தஃப்தஹ்ன நீங்கள் பல பெண்கள் திறந்தீர்கள். தஅகுலீன நீ ஒரு பெண் சாப்பிடுவாய். தஜ்லிசு நீ ஒரு பெண், அவள் ஒரு பெண் அமர்வாள், இல்லை நீ ஒரு ஆண் அமர்வாய். அல் கலிமாத்து ஜதீதத்து புதிய வார்த்தைகள். ஆசிஃபுன் மன்னிப்புனா மன்னியுங்கள் அந்த வார்த்தை. சிஃபாரத்துன் தூதரகம். ஆமுன் வருடம், பன்மை அஅ்வாமுன். ஹிந்தியுன்னா இந்தியன், அதாவது இந்தியா நாடு, இந்தியன் இந்தியாவில் உள்ளவன். ஹிந்தியுன்னா இந்தியாவை சார்ந்தவன், அதனுடைய பன்மை ஹுனூதுன். ஹம்ருன் சாராயம், அதனுடைய பன்மை ஹுமூருன். மௌஜூதுனா கிடைக்கும், பெற்றுக்கொள்ளப்படும். முத்தாபுனா களைப்பாக இருக்கிறான். ஹரீருனா பட்டு. துன்யானா இந்த உலகம். அல் ஆஹிரத்து மறுமை. முஸ்தக்பலுன் அது வரக்கூடியதுன்னு போட்டுக்கோங்க. பதுவுன் ஆரம்பம். அஹதுன் ஒருமை. அபதன் ஒருபோதும். லபிச அணிந்தான், அதனுடைய முலாரி யல்பசு. சபர பொறுமையாக இருந்தான், முலாரி யஸ்பிரு. தரக்க விட்டுவிட்டான், யத்ருக்கு விட்டு விடுவான். இஅ்தமர உம்ரா செய்தான், யஅ்தமிரு அதனுடைய முலாரி உம்ரா செய்வான். உம்ரத்துன்னா ஒரு உம்ரா. வரக்கூடியது இல்லை எதிர்காலம், இஸ்திக்பால்னு சொல்லுவோம்ல, அப்படி சொல்லிக்கலாம். சரிங்களா? எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எல்லா பாடங்களையும் விளங்கி விளங்கிய மாதிரியே பிறருக்கு விளங்கும்படி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.